Hi buddies, இன்றைய காணொலியில் தமிழ்நாட்டினுடைய ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் புதுமனை புகுவிழாவுக்கு சென்ற ஒருவருக்கு நள்ளிரவு நேரத்தில் நடந்த அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட திகிலும் அமானுஷ்யமும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar. Welcome to Apsarinvestigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய ஜவுளிக்கு ஃபேமஸான ஈரோடு மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட 2012ஆம் காலகட்டத்தில் நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது பிரவீன் அப்படிங்கிறவர் தாங்க. இது இவருக்கு நினைச்சான்னு பார்த்தீங்கன்னா இல்லைங்க, இவருடைய பெரியப்பாவுக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2012ஆம் காலகட்டத்தில் இந்த மின்னஞ்சல் அனுப்பிய பிரவீனோட அப்பா இருக்கார் இல்லையா, அவர் சொந்தமாக ஒரு புது வீட்டை கட்ட ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி இந்த வீடை கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவங்க வந்து சாதாரணமாக கஷ்டப்படலங்க. இந்த வீடை கட்டினதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணமே இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மின்னஞ்சல் அனுப்பிய பிரவீன் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பாவுக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே அவருடைய கூட பிறந்த அண்ணனோட வீட்டில் தாங்க வளர்ந்துருக்காரு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அப்பா அம்மா வந்து சின்ன வயசுல வந்து இறந்துட்டாங்கங்க. அதனால அவங்களுடைய அண்ணன் வளர்ப்புல தாங்க வளர்ந்துருக்காரு. கிட்டத்தட்ட அதன் பிறகு கல்யாணம் ஆனது பிறகு இந்த பிரவீன் இருக்கார் இல்லையா, அவர் பிறந்து கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 5 வயசு இருந்திருக்குங்க. அது வரைக்குமே அவங்களுடைய அண்ணனோட வீட்டில் தாங்க வளர்ந்துருக்காரு. அது வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக தாங்க போயிட்டு இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு தாங்க இந்த பிரவீனோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பிரவீனோட அப்பாவோட அண்ணன் இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவிக்கும் ரெண்டு பேருக்குமே ஆகவே இல்லைங்க. எப்போ பார்த்தாலுமே இவங்களுடைய குடும்பத்தை பார்த்துட்டு எங்கள் வீட்டிலே தான் இருக்கிறீங்க, சும்மா இருக்கிறீங்க, எந்த வேலைக்கு போக மாட்டீங்க அப்படின்ற மாதிரி குத்தி காமிச்சு பேசிட்டே தான் இருந்திருக்காரு. ஆனால் பிரவீனோட அப்பா சும்மா இல்லைங்க, அவருக்கு தெரிஞ்ச வேலைகளை பார்த்துட்டு தான் இருந்திருக்காரு. ஆனாலுமே நீங்கள் வந்து எங்களுடைய வீட்டில் தான் இருக்கீங்க, இது எங்களோட சொந்த வீடு அப்படின்ற மாதிரி அடிக்கடி அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்கங்க. இதை ஒரு கட்டத்தில் தாங்காமல் இந்த பிரவீனோட அப்பா இருக்கார் இல்லையா, அவருடைய அண்ணன் கிட்ட போய் சொல்லியிருக்காருங்க, இந்த மாதிரி அண்ணி இப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, எங்கள் மனசு தாங்க முடியல, என்னுடைய மனைவி ரொம்ப வருத்தப்படுறா அப்படின்னு இருக்காங்கங்க. ஆனால் அவருமே என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களால் மனசு தாங்க முடியலன்னா நீங்கள் வேற வீட்டை பார்த்துட்டு போயிருங்கப்பா, இங்கெல்லாம் இருக்காதீங்க, அதே அவருக்கே பிடிக்கல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் இங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க, நானும் உங்ககிட்ட வந்து கூப்பிட்டு வந்து சொல்லணுமா, உங்களுக்கே தெரிய வேணாமா, இத்தனை வயசாயிடுச்சுல, நீ தனியாக ஒரு வீடை பார்த்து போய்க்கோப்பா அப்படின்றாங்க. உடனே அவருடைய தம்பிக்கு இப்படி மனசே உடஞ்சு போயிருதுங்க. உடனே அவருடைய தம்பி என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் அவங்களோட அண்ணனை பார்த்து கேட்குறாருங்க, எனக்கு யார் இருக்கா, அப்பா அம்மாவும் இல்லை, அந்த ஸ்தானத்தில் வந்து நீ தான் இருக்கிற, இப்போ நீயே இப்படி பேசுறீங்க அப்படின்றாருங்க. உடனே அவங்களுடைய அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னுடைய மனைவிக்கு பிடிக்கலன்னா எனக்கும் பிடிக்கலன்னு அர்த்தம், உனக்கு கல்யாணம் முடிச்சதுக்கப்புறமே உன்னுடைய எல்லாமே முடிஞ்சிருச்சு, இனிமேல் நீ உன்னுடைய குடும்பத்தை வந்து தனியாக தான் பார்த்துக்கணும் அப்படின்றாருங்க. இவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறப்ப இவங்களோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய தம்பி இருக்கார் இல்லையா, அவருடைய தம்பிக்கு வந்து ஒரு ஒத்திகைக்கோ இல்லை ஏதோ ஒரு வாடகைக்கோ ஏதோ ஒரு வீடை பிடிச்சி கொடுக்கணும், அவங்கள ஒரு சேஃப்டியான ஒரு லைஃப்பில் வந்து மாற்றிட்டு தாங்க இவங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்துருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவங்களுடைய தம்பியை வந்து கூடயே வச்சுட்டு இருந்து இப்போ கடைசி நேரத்தில் வந்து நீ தனியாக போய்க்கோ, உனக்கு எதுவுமே நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்ற மாதிரி சண்டை விட்டு தாங்க அவர் வந்து வீட்டை விட்டு விரட்டியிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த பிரவீனோட அப்பா அவங்களுடைய வீட்டில் இருந்துட்டு வெளியேறிட்டு பக்கத்தில் வந்து ஒரு கிராமத்தில் வந்து சாதாரண ஒரு சின்ன ஒரு வீட்டுக்கு வந்து வாடகை குடி வராங்க. அப்படி வீட்டுக்கு வாடகை குடி வந்ததுக்கப்புறம் அவருடைய மனசில் வந்து உறுத்திட்டே இருந்திருக்குங்க, நமக்கு காசு பணம் இல்லைன்னா இந்த சொந்தக்காரவங்க யாருமே நம்மளை மதிக்க மாட்டாங்க, அதனால் நம்ம எப்பாடுபட்டாலும் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு சொந்தமாக ஒரு சின்ன வீடை கட்டியாகணும், அப்படி கட்டினா தான் நம்மளுடைய சொந்தக்காரவங்களோட முகத்தில் நம்ம முடிக்கணும், அது வரை யார்கிட்டையும் பேசக்கூடாது, கஷ்டப்பட்டு நம்ம எப்படியாவது ஒரு வீடை வந்து குருவி கூடு சேர்த்த மாதிரி ஒரு சின்ன வீட்டையாவது கட்டிடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அதன் பிறகு இவங்க நினச்ச மாதிரியே ஒரு பெரிய வீடவே கட்டிடுறாருங்க. அப்படி கட்டினதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாருன்னா, நம்மளோட உறவுக்காரங்கிட்ட இத்தனை நாள் பேசவே இல்லைல்ல, அதனால எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணுவோம், நம்மளோட கூட பிறந்த அண்ணன்ட்டையுமே இன்வைட் பண்ணுவோம், அப்போ தான் நம்மளோட இது வழி தெரியும் அப்படின்ட்டு அதே மாதிரி அவங்களுடைய அண்ணன்கிட்டையும் வந்து சொல்லிடுறாங்க. உடனே இந்த பிரவீனோட அப்பாவுடைய அண்ணன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ நாள் நடந்தது வந்து நீ மனசில் வச்சுக்காரா, இத்தனை நாள் நம்ம பேசாமல் இருந்துட்டோம், என்னை மன்னிச்சுக்கோ, என்னுடைய மனைவி மன்னிச்சுக்கோ, நாங்கள் வந்து இந்த புதுமனை புகுவிழாக்கு நீ கூப்பிட்ட மாதிரி நாங்கள் வந்துடும்டா அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு பிறகு அவங்களுடைய இந்த புதுமனை புகுவிழாவுக்கு இவங்க வந்து கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி புதுமனை புகுவிழாவுக்கு இந்த பிரவீனோட பெரியப்பா பெரியம்மா வந்து வந்து சேர்ந்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய உறவுக்காரங்க வந்துறாங்க. அப்படி வந்த பிறகு அந்த புதுமனை புகுவிழா வந்து நல்லா சிறப்பாக செஞ்சு முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நைட் நேரத்தில் வந்து அந்த வீட்டோட மாடி இருக்கும் இல்லையா, அந்த வீட்டோட மாடியை வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பிரவீனோட பெரியப்பா என்ன பண்ணியிருக்காருன்னா, பிரவீனை தனியாக கூப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருங்க. இந்த பிரவீனோட பெரியப்பாவை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து மது பிரியர்னாங்க சொல்லணும், தினசரி குடிக்கக்கூடிய ஒரு குடிகாரன் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிதான் அவர் மென்ஷன் பண்ணியிருந்திருக்காரு. அதே மாதிரி அந்த பிரவீனோட கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாருங்க. அப்படி என்ன சொல்றாருன்னா, தம்பி நான் வந்து டெய்லி குடிக்கிறவன்டா, இப்படி இங்கே வீட்டுக்கு ஃபங்க்ஷனை வந்திருக்கிறனால என்னால் குடிக்க முடியல, நீ பக்கத்தில் ஏதாவது ஒயின் ஷாப் இருந்தால் சரக்கு ஏதாவது வாங்கிட்டு வாடா, நான் இங்கே மாடியில் வச்சு குடிச்சிடறேன் அப்படின்றாருங்க. இதை கேட்ட பிரவீன் என்ன சொல்றாருன்னா, அதெல்லாம் முடியாது பெரியப்பா, இதெல்லாம் தெரிஞ்சுன்னா அப்பா கொண்டே விட்டுருவாரு, இங்கே யாருக்குமே குடிப்பழக்கமே கிடையாது, நீங்கள் என்ன அப்படி சொல்லியிருக்கீங்க அப்படின்றாருங்க. இதை கேட்ட பெரியப்பா என்ன சொல்றாருன்னா, எனக்காக அதெல்லாம் தெரியாதுடா, எனக்கு குடிச்சே ஆகணும், நீ தானே எனக்கு மவன், நீ தான் வாங்கிட்டு வந்தாகணும் அப்படின்றாருங்க. உடனே இந்த பிரவீன் என்ன ஒரு ஐடியா பண்ணுறாருன்னா, அதெல்லாம் இங்கே வாங்கிட்டு வர முடியாது, புது வீட்டில் போய் யாராவது குடிப்பாங்களா, அதனால் நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தாண்டி தான் இங்கே ஒயின் ஷாப் இருக்குது, அங்கேயே குடிச்சிட்டு நீங்கள் வந்து உங்களை வந்து வீட்டில் வந்து விட்டுறேன், அதுக்கப்புறம் யாருக்கும் தெரியாமல் வந்து மாடியில் ரூம் இருக்குல்ல, இங்கே வந்து நீங்கள் தூங்கிருங்க அப்படின்றாருங்க. இதை கேட்டால் அவங்களோட பெரியப்பா என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களோட இவர் குடிக்கிற விஷயம் எல்லாமே தெரியுங்க. தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க கிட்ட மட்டும் சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்க யார்ட்டுமே சொல்லாமல் சும்மா ஒரு பக்கத்தில் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஊருக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கிளம்பி போயிடறாங்க. அதன் பிறகு அந்த பெரியவனும் அவங்களுடைய பெரியப்பாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு எக்ஸல் பைக் எடுத்துக்கிட்டு அந்த ஒயின் ஷாப் இருக்கக்கூடிய இடத்துக்கே போயிடறாங்க. அப்படி இந்த ஒயின் ஷாப் போயிட்டு இந்த பெரியப்பா என்ன பண்ணுறாருன்னா, அவர் நினச்ச மாதிரியே நல்லா குடிச்சிடறாருங்க, மூக்கு முட்டை. அப்படி குடிச்சது பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க இரண்டு பேருமே வண்டி எடுத்துட்டு ஒயின் ஷாப்பை தாண்டி உங்களுடைய வீட்டுக்கே கிளம்புனான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்படி கிளம்பிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு பேரதிர்ச்சிங்க. என்னாச்சு பார்த்தீங்கன்னா, திடீர்னு காத்தும் புயலுமா அடிக்கிற மாதிரி ஒரு பேரடி விழுகிற மாதிரி ஒரு மழை பெஞ்சிட்டு இருக்குங்க.
உடனே என்னடா அது இவ்வளோ பெரிய மழை வந்து இருக்குது, கொஞ்ச நேரம் விட்டுருந்தா நம்ம வந்து மழையில் மாட்டிருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க போகக்கூடிய பாதையில் ஒரு வீடு, கூரை வீடு ஒன்று இருந்திருக்குங்க. அந்த கூரை வீடு கிட்ட வந்து வண்டி நிப்பாட்டிடுறாங்க. அப்படியே ஒதுக்குப்புறமா ஒதுங்கி நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் மழை விடுற மாதிரி தெரியலங்க, நல்லா பெரிய சாரலாக பெஞ்சிருக்குது. உடனே அந்த குடிசையிலேருந்து வெளியே வந்த அந்த நபர் பெரியவனையும் அவங்களுடைய பெரியப்பாவையும் பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, யார்ப்பா நீங்கள், என்ன மழை வருதுன்றனால ஒதுங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இதை கேட்ட பிரவீன் என்ன பண்ணுறாருன்னா, ஆமாங்க பக்கத்தில் தான் எங்களுடைய புதுமனை புகுவிழா வச்சுருக்கோம், ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிருச்சு, இப்போ நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தா சரியான மழையாயிருச்சு, மழை விட்டோடனே நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்றாங்க. உடனே இந்த பிரவீனும் அவங்களுடைய பெரியப்பா வந்து வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் மழை வந்து கொஞ்சம் கூட விடுற மாதிரி தெரியல, பெரிய சாரலாக பேஞ்சிட்டு இருக்குது. இதுக்கு பிறகு நம்ம நின்றுக்கிட்டே இருந்தால் கதையாகாது, அதனால நம்ம வண்டி எடுத்து நம்ம வீட்டுக்கே கிளம்பலாம்னு சொல்லிட்டு இவங்களுடைய வீடு இருக்கு இல்லையா, அந்த பாதையை நோக்கி வண்டி போயிட்டு இருக்குங்க. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது இவங்களுக்கு வந்து மறுபடியும் ஒரு சின்ன அதிர்ச்சிங்க. இவங்க போயிட்டு இருக்க அந்த பாதையில் வந்து ஒரு பெரிய மரங்க, அப்படி இடி இடிச்சதுலோ என்ன இல்லை காத்துக்கோ என்னன்னு தெரியலங்க, அப்படி கீழே விழுந்து சரிஞ்சு விழுந்து கிடக்குது. இதை பார்த்த பிரவீன் வண்டியை நிப்பாட்டிட்டு இந்த மரத்தை இழுத்து பார்க்குறாருங்க. ஆனால் அவரால் இழுக்க முடியல. உடனே என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வந்து வேற ஒரு ஷார்ட்கட் இருக்குல்ல, அந்த வழியில கூட நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதையில் போக முடியாது அப்படின்னு முடிவு பண்ணி ஒரு இன்னொரு பாதையில் போகலான்னு முடிவு எடுக்கிறாங்க. அப்படி போகக்கூடிய பாதை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஒரு கூரை கிட்ட ஒரு நின்றுட்டு இருந்தாங்களே குடிசைக்கிட்ட, அதே இடம் தாங்க. அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒரு 8:30 இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மழை வந்து ஓரளவுக்கு நின்றுச்சுங்க. சின்ன சின்ன சாரல் துளிகளாக தான் பெஞ்சிட்டு இருக்குது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க ஏற்கனவே நின்று இருந்தாங்க இல்லையா, அந்த குடிசைக்கிட்ட போய் நிற்கிறாங்க. அந்த குடிசையிலேருந்து இந்த வெளியே வந்த நபர் என்ன சொல்றாருன்னா, என்னப்பா மழை தான் விட்டுருச்சுல போகலாம்ல அப்படின்னு கேட்குறாருங்க. உடனே இந்த பிரவீன் இருக்கார் இல்லையா, அது ஒன்றும் இல்லைங்க, நாங்கள் போகக்கூடிய பாதையில் வந்து மரம் விழுந்து கிடக்குது, அதனால நாங்கள் இன்னொரு பாதையில் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துருக்காங்க. அந்த சாலையை பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த குடிசை வீடு, அதுலேருந்து ஒரு முக்கோண வீதி மாதிரி ஒரு ரெண்டு வீதி பிரியுங்க. அதில் ஒரு வீதிக்கு போனால் அவருடைய வீட்டுக்கு போகக்கூடிய அந்த பாதையில் தான் அவர் அடிக்கடி போகக்கூடிய பாதை. இன்னொரு பாதை கொஞ்சம் முட்புதர்களாக செடி கொடிகளாக இருக்கக்கூடிய ஒரு ஒத்தையடி பாதை. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, இங்கிட்டு மரம் விழுந்து கிடக்குது, அதனால இந்த பாதையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் நின்றுட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. இதை கேட்டு அந்த குடிசையில் இருக்கக்கூடிய அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்க தம்பி, நீங்கள் அந்த மரம் விழுந்தாலும் இந்த ரெண்டு பேர் இருக்கீங்களே, கொஞ்சம் நகர்த்தி போட்டு கூட நீங்கள் அந்த பாதையிலே நீங்கள் போக பாருங்க, இந்த பாதையில் போகாதீங்க, இந்த பாதையில் போனீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்றாருங்க. இதை கேட்ட பிரவீன் குழப்பத்தோட என்ன பண்றாருன்னா, என்னங்கய்யா சொல்றீங்க, அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்றாருங்க. உடனே குடிசையில் இருக்கக்கூடிய அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, அது ஒண்ணும் இல்லப்பா, கருப்பை அடிச்சிருவான் அப்படின்றாருங்க. இதை கேட்டுட்டு உங்க ரெண்டு பேருக்குமே பெரிய குழப்பங்க, எது கருப்பை அடிச்சிருவானா அப்படின்னு கேட்குறாருங்க. உடனே அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, ஆமாப்பா கருப்பை உங்களை பயமுறுத்திடுவான்ப்பா அப்படின்றாருங்க. உடனே இதை கேட்டுட்டு குழப்பத்தோட அந்த பிரவீன் அவங்களோட பெரியப்பா என்ன பண்றாங்கன்னா, பெரியப்பா வந்து குடிபோதலான்னு இருக்காரு, யாரா அவன் இந்நேரத்தில் உளறிட்டு இருக்கான், கருப்பு எதுக்குடா நம்மள அடிக்க போறான், அவனுக்கு வேற வேலை இல்லை அப்படின்ட்டு கிண்டலா பேசியிருக்காருங்க. உடனே இதை கேட்ட பிரவீன் என்ன பண்றாருன்னா, என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இந்த பாதையில நான் அடிக்கடி போயிட்டு இருக்கேன், அப்பெல்லாம் யாருமே அடிக்கிற மாதிரி தெரியல, ஒருவேளை ஒரு சாமி எதுவும் சொல்லிட்டு இருக்காரு போல அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம்யா எங்கள் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு அந்த பாதையிலே போகலான்னு சொல்லி முடிவெடுத்திருக்காருங்க. அதன் பிறகு அந்த பாதையை நோக்கி ஒரு கடந்து சென்றுட்டு இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோமீட்டர் கடந்து போயிருப்பாருங்க. அதுக்கு பிறகு இவங்க இரண்டு பேருக்கும் பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரவீனும் அவங்களுடைய பெரியப்பாவும் அந்த பாதையில் ஒத்தடி பாதையில் வந்து போயிட்டு இருந்திருக்காங்க இல்லையா? அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது இவங்களுடைய வண்டிக்கிட்ட இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளிங்க யாரோ ஒரு நபர் வந்து நிற்கிறது வந்து இவங்களுடைய அந்த வாகன முகப்பு வெளிச்சத்தில் வந்து தெரியுதுங்க. நல்லா பலார் பலார் அந்த வெளிச்சத்தில் வந்து அப்படி மின்ற மாதிரி ஒரு வெளிச்சம் தாங்க தெரிஞ்சிருக்குது. உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்நேரத்தில் யார் நின்றுட்டு இருக்கா, இப்போதானே மழையை கொஞ்சம் விட்டுருக்குது, அதுக்குள்ளேயே யார் கணக்குள்ள வந்திருப்பா, ஒருவேளை அவுட் சைடு போகிறதுக்காக கூட வந்துருக்கலாம்ல, அதனால வந்து கூட வந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருமே முடிவு எடுத்துட்டு அந்த வண்டியை தாண்டி அவங்களோட பாதையை தாண்டி இப்படி போக போயிருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கிட்டு நின்று இருக்கக்கூடிய அந்த நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, கை செய்கை மாதிரி காமிச்சிட்டு போ போ அப்படின்ற மாதிரி ஒரு கை செய்கை மாதிரி காமிச்சிருக்காருங்க. இதை பார்த்துட்டு இருந்த அந்த பிரவீன் என்ன பண்ணுறாருன்னா, என்னடா இது பெரிய வம்பா போச்சு, அந்த குடிசையில் இருக்கவன் என்னன்னா நம்மளை வந்து அங்கிட்டு போகவே வேணாண்டான், இவனும் என்னென்ன பண்ணுறா கை செய்கை காமிச்சிட்டு போகாதுன்ற மாதிரி ட்ரை பண்ணியிருக்கான் அப்படின்ட்டு உங்களோட பெரியப்பா கிட்ட வந்து சொல்லியிருக்காருங்க. உடனே உங்களோட பெரியப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் ஆல்ரெடி குடிபோதையிலான இருக்காரு, அதனால என்ன பண்றாருன்னா அவன் கிடக்குறான், அதெல்லாம் நீ பாட்டுக்கு விஷயம் போடா, உனக்கு தெரிஞ்ச பாதை தானே, அப்புறம் எதுக்கு நீ பயந்துட்டு இருக்க, தைரியமா போடா அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய தோள்பட்டிலே தட்டு தட்டுறாருங்க. உடனே அதை கேட்டுட்டு இவங்க வந்து அந்த நபர் நிற்கக்கூடிய இடத்த தாண்டி இவங்க வந்து போயிடறாங்கங்க. அவங்க வந்து நல்லா அவரை வந்து உத்து பார்க்கல. ஏன்னா அவர் வந்து வீட்டுக்கு போய் ஆகணும், மறுபடியும் மழை பெஞ்சிச்சுன்னா போச்சு. அதனால என்ன பண்ணாங்கன்னா அந்த நபர் தாண்டி மறுபடியும் வண்டியை மூவ் பண்ணிட்டு இவங்க கிளம்பி போயிருக்காங்க. அப்படி கிளம்பி போயிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க தாண்டிருப்பாங்க. மறுபடியும் இவங்களுக்கு தூக்கி வாரி போடக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு தாங்க சொல்லணும். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அரை கிலோமீட்டர் தாண்டி இவங்க வந்து ஒரு முக்கால்வாசி கடந்திருப்பாங்க தானே. மொத்தமே அந்த உங்களுடைய வீடு அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து 1 கிலோமீட்டர் தான் அந்த ஒத்தடி பாதையில் போய் ஆகணும். ஆனால் இவங்க அரை கிலோமீட்டர் தாண்டி இவங்க வந்து போயிட்டாங்கங்க. அப்படி போயிட்டு இருக்கும்பொழுது மறுபடியும் இவங்க போயிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் இடைவெளியில அதே நபருங்க அதே இடத்துலயே நின்றுக்கிட்டு ஒரு மாதிரி அவங்களை வந்து உத்து பார்த்துட்டு கை செய்ய காமிச்சிட்டு இருக்காருங்க. யாரா அது இந்த நபரு, இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கனுக்குள்ள பார்த்தோம், மறுபடியும் ஒரு மரத்துக்கிட்ட அங்கனுக்குள்ள நின்றுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உத்து பார்த்துட்டு இருக்காங்கங்க. உத்து பார்த்துட்டு இருக்கும்போது அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, போ போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வந்து அஸ்கி வாய்ஸில் பேசியிருக்காருங்க. இவர் பேசக்கூடிய வார்த்தை வந்து பக்கத்தில் கேட்குற மாதிரி தெரியலங்க, இவர் காது கிட்ட வந்து கேட்குற மாதிரி தெரியுது. அந்த நபர் பேசுகிற இடமும் வேற, ஆனால் இவங்க போயிட்டு இருக்க இடமும் வேற. உடனே வண்டி நிப்பாட்டிட்டாங்கங்க. என்னடா அது எல்லாமே ஒரு மாதிரியா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடிசைக்கார் சொன்னார் இல்லையா, அந்த விஷயம் தாங்க இந்த நபருக்கு வந்து பிரவீன்றவருக்கு வந்து ஞாபகம் வந்திருக்குது. உடனே அவங்களோட பெரியப்பா கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியப்பா எனக்கு என்னமோ தப்பா படுது, ஏற்கனவே இந்த குடிசைக்கார் வேற சொன்னார், நம்ம ஏற்கனவே பார்த்த நபர் வேற மறுபடியும் இங்கே வந்து நிற்கிறாரு, நம்ம வேணா இந்த இடத்த தாண்டி போக வேணாம், நம்ம மறுபடியும் கூட நம்ம அந்த மரத்தை உளுந்து கிடந்துச்சு இல்லையா, அந்த பாதையில் வேற யாராவது போயிருப்பாங்க, அதனால வந்து அப்புறப்படுத்திருப்பாங்க, அந்த பாதையிலே கூட போயிடுவோம் பெரியப்பா அப்படின்னு இருக்காருங்க. உடனே அந்த வண்டியை விட்டு கீழே இறங்கினதுக்கப்புறம் பிரவீன் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுடைய பெரியப்பாவை வலுக்கட்டாயமாக வண்டியில் ஏற்றுறாருங்க. நீ என்ன பிசாம வாயா, தேவையில்லாத பஞ்சாயத்து பண்ணிடாதியா, வீட்டில் வேறு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வண்டியில் வலுக்கட்டாயமாக ஏற்றிட்டு அந்த வண்டியை மூவ் பண்ணிட்டு இப்படி கிளம்புறாங்கங்க. அந்த சமயத்தில் இந்த பிரவீன் இருக்கார் இல்லையா, அந்த நிற்கக்கூடிய அந்த நபரை வந்து உத்து பார்த்துருக்காருங்க. ஏன்னா முன்னாடி பார்க்கலங்க, இப்போ ரெண்டாவது முறை அந்த நபரை மறுபடியும் நிற்கிறதுனால அவருக்கு வந்து ஏதோ அமானுஷ்யமோட வேலையாக இருக்கும் அப்படின்னு நினச்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த நபரை வந்து உத்து பார்த்துருக்காங்க. அப்போதாங்க இவருக்கு தெரிஞ்சிருக்குது, அது நபரே கிடையாது, ஒரு மனிதனே கிடையாது, அது ஒரு ஆன்மா அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணுறாருன்னா, இதுக்கு மேலே நம்ம இதுக்குள்ளே நிற்கக்கூடாது, மறுபடியும் இந்த ஆன்மா நம்மளை ஏதாவது பண்ணாலும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வண்டியை மூவ் பண்ணிட்டு மறுபடியும் கொஞ்சம் தூரம் அப்படி போயிருக்காங்க. அப்படி போன இவங்களுக்கு இந்த பின்னாடி உட்காந்துருக்காருல்லையா பெரியப்பா, அவர் ஐயோ அப்படின்னு கத்துற மாதிரி அப்படி ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. உடனே வண்டியிலேருந்து அப்படி திரும்பி பார்த்துருக்காருங்க, வண்டியில் ஆளே காணோம். உடனே டக்குன்னு திரும்பி கீழே பார்த்துருக்காருங்க, அவங்களுடைய பெரியப்பா வந்து வண்டியிலேருந்து கவுந்து விழுந்திருப்பார் போல. உடனே இந்த பிரவீன் என்ன பண்ணுறாருன்னா வண்டியை டக்குன்னு நிப்பாட்டிட்டு, என்ன பெரியப்பா அப்படி குடிப்போதில் வந்து இப்படி விழுந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்படி எழுப்ப ட்ரை பண்ணியிருக்காருங்க. உடனே இந்த பெரியப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒன்றும் கீழே விழுவலடா, என் முதுகுல யாரோ கல்லை கொண்டு எரிச்ச மாதிரி இருந்துச்சு, அதனால தான் கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காருங்க. உடனே இதை கேட்டுட்டு இருந்த பிரவீன் என்ன பண்ணுறாருன்னா, இங்கே எதிர்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த நபர் நிற்கிறாரா அப்படின்னு பார்த்துருக்காருங்க. அந்த நபர் அதே இடத்துல நின்று இருக்காருங்க. கையில் ஏதோ கல் மாதிரி வச்சுக்கிட்டு அப்படி வீசி வீசிட்டு இருந்திருக்காருங்க. ஆனால் அந்த கல் வந்து யார் மேலேயும் படுற மாதிரி தெரியல. ஆனால் அதே செயலை வந்து தொடர்ந்து ஈடுபட்டு இருந்திருக்காருங்க. இதை பார்த்த பிரவீனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சுங்க, கொலையை நடுங்கிச்சுன்னு தான் சொல்லணும். உடனே என்ன பண்ணுறாருன்னா, பெரியப்பா இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம், வா கிளம்பு, நம்ம வீட்டுக்கே போயிடலாம், பக்கத்தில் வந்துட்டோம் பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டுக்கிட்டு வண்டியை விட்டு இப்படி ஏறி கிளம்பலான்னு ட்ரை பண்ணுறாருங்க. ஆனால் அந்த சமயத்தில் இந்த பெரியப்பா இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாருன்னா, போதை கொஞ்சம் தலைக்கு ஏறினதுனால நீ பேசாம இங்கேயே இருடா, நான் ஒரு கை பார்க்காம வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கை சட்டையெல்லாம் அப்படி காலர்லாம் அப்படி தூக்கி விட்டுட்டு முறுக்கி விட்டுட்டு அவன்கிட்ட சண்டைக்கு போகிற மாதிரி கிளம்பி போயிட்டு இருக்காருங்க. அப்படி போனவர் அந்த அங்கே நிற்கக்கூடிய அந்த நபர் கிட்ட வந்து நெருங்கி போயிருப்பாருங்க. அப்படி நெருங்கி போனவர் தாங்க, யாரா நீ, ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மேலே வந்து ஒரு கை வைக்க போயிருப்பார் போலங்க. அடுத்த நிமிஷம் அவருக்கு என்னாச்சுன்னு தெரியலங்க, யாரோ ஒரு ஆள் ஓங்கி அடிச்ச மாதிரி அப்படி சுருண்டு போய் அவர் நிற்கக்கூடிய இடத்துல இருந்து பக்கத்தில் இந்த முப்பதுகளாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல போய் அப்படி பறந்து விழுந்த மாதிரி இப்படி போய் விழுந்து வீசப்பட்டு விழுந்திருக்காருங்க. இதை பார்த்துட்டு இருந்த பிரவீனுக்கு அப்படியே உயிரே போயிடுச்சுங்க. உடனே என்ன பண்றாருன்னா பதட்டத்தோட அந்த இடத்துல வந்து ஒரு என்ன இருந்தாலும் ஒரு பெரியப்பா இவர் தான் கூட்டு வந்திருக்காரு, இவர் தானே கவனமாக பார்க்கணும், என்னடா ஆச்சு அந்த இடத்துல இப்போ நிற்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நெருங்கி போய் ஒரு போயிருக்காருங்க. ஆனால் அந்த இடத்துல யாருமே இல்லைங்க. என்னடா அது இவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்த அந்த நபர் யாருமே காணோம் அப்படின்ட்டு அவர் வந்து அவங்களுடைய பெரியப்பா இருக்கார் இல்லையா, அவரை தேடி இருக்காருங்க. பக்கத்தில் அந்த முப்பதில் வந்து உழுது கிடக்குறாரு. அவரை தூக்கிக்கிட்டு மறுபடியும் என்ன பெரியப்பா நான் தான் வேணான்னு சொன்னேன்ல, பக்கத்தில் போகாதீங்கன்னு சொன்னேன்ல, ஏன் இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சத்தம் போட்டு உடனே இந்த பிரவீன் அவருடைய பெரியப்பாவை வண்டியில் உட்கார வச்சுட்டு இவர் வந்து வண்டியை மூவ் பண்ணலான்னு கொஞ்சம் அப்படி ட்ரை பண்ணி கிளம்பிட்டு இருக்காருங்க. அதன் பிறகு ஒரு வாழ்நாளில் நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு காட்சியும் ஒரு சத்தமும் ஒரு கேட்குதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வண்டியை மூவ் பண்ணிட்டு இப்படி உட்காந்து போயிட்டு இருக்காரு இல்லையா, அதே நபருங்க எதிர்த்தாப்புல அப்படியே வான் உயரத்துக்கு வந்து நின்றுக்கிட்டு அப்படியே சிரிச்சிட்டு இருக்காருங்க ஒரு ஆக்ரோஷமான ஒரு தோணியில. உடனே இதை பார்த்துட்டு இருந்தா பிரவீனுக்கு புரிஞ்சிருச்சுங்க, இதுதான் நமக்கு கடைசி நாள், இந்த ஆன்மா நம்மளை ஒரு வழி பண்ண முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய குலதெய்வத்தை அப்படியே மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த வண்டி அதே இடத்துல அப்படி கண்ணை மூடிக்கிட்டு அப்படி வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காருங்க. கொஞ்சம் தூரம் தாண்டி போனதுக்கப்புறம் அந்த ஆன்மாவோட சத்தமோ இல்லை ஒரு வேற எந்த குரலும் வந்து இவங்களுக்கு கேட்கவே இல்லைங்க. அதுக்கு பிறகு இந்த வண்டி எடுத்துட்டு உங்களுடைய வீட்டுக்கே போயிட்டாங்கங்க. அப்படி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவங்களுடைய உறவுக்காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, உடனே இதை பார்த்துட்டு என்ன கேட்குறாங்கன்னா, என்னடா பெரியப்பாக்கு வந்து சேரும் சகதியுமா ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்றாங்க. உடனே இதை கேட்ட பிரவீன் என்ன சொல்றாருன்னா, அது ஒன்றும் இல்லை, வர்ற வழியில வந்து மழை பெருசாக பெஞ்சில, அதனால கீழே விழுந்துட்டோம், லைட்டாக வண்டி ஸ்லிப் ஆயிடுச்சு, உடம்பு பூரா சகதி விட்டுச்சு, வேற ஒன்றும் கிடையாது, பெரியப்பா போய் குளிக்க சொல்லுங்க அப்படின்றாங்கங்க.
அதுக்கு பிறகு இவர் நடந்த எந்த விஷயத்தையுமே சொல்லாமல் அவரை குளிக்க வச்சுட்டு இவங்க வந்து இந்த பிரவீன் இருக்காருல்லையா அவருடைய ரூமுக்கு போயிட்டாருங்க. போனதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டு விடிய காலையில் வந்து முழிச்சிருக்காருங்க. அப்படி காலையில் விடிச்சதுக்கப்புறம் முழிச்ச பிரவீன் என்ன பண்ணுறாருன்னா, அவங்களுடைய பெரியப்பா என்ன பண்ணுறாரு, எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போய் பார்க்கலான்னு போயிருக்காருங்க. ஆனால் வீட்டு வாசல் முன்னாடி கூட்டமாக நின்றுருக்காருங்க. உடனே இந்த பிரவீன் என்ன பண்ணுறாருன்னா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி கூட்டமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே இந்த பிரவீன் கிட்ட தாங்க அம்புட்டு பேர் சண்டைக்கு வராங்க. நீ தானே நைட்டு பெரியப்பா கூட்டு போன, மறுபடியும் காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து டீ கொடுக்கலான்னு உள்ள ரூம்குள்ளே போகிறேன், ஆனால் அந்த பெரியப்பாவே காணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெரியம்மா வந்து இந்த பிரவீன் கிட்ட வந்து அடிக்கிற மாதிரி வந்துட்டாங்க. உடனே இந்த பிரவீனோட அப்பா இருக்கார் இல்லையா, அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் வெளியே போனதுக்கு இவன் என்ன பண்ணுவான், ஏன் இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துக்குள்ள வந்து ஒரு பெரிய சலசலப்பே ஏற்பட்டிருக்குங்க. அப்படி உறவுக்காரங்க கூடியிருக்கக்கூடிய அந்த சபையில இந்த பிரவீனை பிடிச்சி அப்படி வரையும் கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த சமயத்துல கூட ஒரு மறுநாள் நடந்த எதையுமே சொல்லலைங்க. ஒருவேளை திட்டுவாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு உடனே இவர் அதை மழுப்பிக்கிட்டு என்ன விஷயம் சொல்றாருன்னா, எனக்கு என்னமோ பெரியப்பா அங்கனுக்குள்ள இருப்பாருன்னு தோணுது, குடிச்சிட்டு விழுந்திருப்பாருன்னு தோணுது, இவர் நைட்டே குடிக்க போகணும்னு எவ்வளோ சொன்னேன், இவர் கேட்கவே இல்லை அப்படின்றாங்க. இதை கேட்டு அவங்களோட உறவுக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, உன்னை நம்பி தான் நினச்சி வச்சோம், இப்போ அவர் அங்கே இருப்பார் இங்கே இருப்பான்னு நீ வந்து சொல்றது வந்து ஏற்றுக்கவே முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இவரை சத்தம் போட்டுட்டு ஒருவேளை அவர் சொல்றதையும் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கே அவங்க வந்து நெருங்கி போறாங்கங்க. அப்படி நெருங்கி போய் பார்த்தா அவங்களுக்கு பேரெதிர்ச்சின்னு தாங்க சொல்லணும். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உறவுக்காரங்க கொஞ்சம் நெருங்கி போயிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு துங்க மரம் இருந்திருக்குங்க. அந்த மரத்துக்கிட்ட உங்களை இந்த பெரியவனோட பெரியப்பா இருக்கார் இல்லையா, சம்மண கால் போட்ட மாதிரி இப்படி சேரும் சகதியோட அப்படியே உருன்னு உட்காந்துருக்காருங்க. பக்கத்தில் போய் நெருங்கி போயிட்டு, யோ என்னையா பண்ணிட்டு இருக்க, இங்கே உட்காந்துருக்க, குடிச்சிட்டு போயிட்டு இங்கே வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கையா அப்படின்னு சொல்லி இவங்க அவங்களுடைய மனைவி வந்து சத்தம் போட்டுருக்காங்க. ஆனால் இந்த எந்த விஷயத்தையுமே அவங்களுடைய பெரியப்பா இருக்கார் இல்லையா, பிரவீனோட பெரியப்பா, அவர் எதுவுமே கேட்கலங்க. அப்படியே உருன்னு உட்காந்துருக்காருங்க. உடனே அந்த உறவுக்காரங்களை ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, உடுமா ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க, தெரியாமல் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைத்தாங்களா தூக்கிட்டு வந்து ஒரு வீட்டுக்கே விட்டுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய பெரியப்பாவை நல்லா குளிக்க வச்சுட்டு அவருக்கு வந்து டீ போட்டு கொடுத்துட்டு இந்த வெளியே திண்ணை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த திண்ணையில வந்து உட்கார வச்சிருக்காங்க. அப்படி உட்கார வச்சு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் வந்து இவரை கண்டுக்கல போலங்க. வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க. இவர் எங்கே போனார், என்ன பண்ணிட்டு இருந்திருக்காரு, அதை பற்றி பேசிட்டு இருந்திருக்காங்க போல, டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க போல. அதுக்கு பிறகு மறுபடியும் வந்துட்டு இவர் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு இல்லையா, இவர்கிட்ட வந்து கேட்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாங்க. வெளியே வந்து பார்த்தா அந்த பெரியப்பா இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க. அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெளியே திண்ணையில் உட்காந்துருந்தார் இல்லையா டீ குடிச்சிட்டு, அந்த டீயை வந்து ஒரு வாய் கூட கையெடுத்து வைக்கல போலங்க. அது அப்படியே டீ கிளாஸ் அப்படியே டீயோட இருக்குது. ஆனால் அவங்களுடைய பெரியப்பா வந்து ஆளே காணாங்க. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க எல்லாருமே வந்து மறுபடியும் சந்தேகம் வந்துருச்சு, அதே இடத்துல கூட உட்காந்துருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவங்க சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பெரியவங்களை வந்து என்ன பண்ணிக்காங்கன்னா, எனக்கு என்னமோ உன்னுடைய புருஷன் உடம்புல வந்து காத்துக்கர் பண்ணியிருக்கும் மூலமா அதனால தான் அந்த அதே இடத்துக்கே போயிட்டு இருக்கான், எனக்கு என்னமோ தப்பா படுது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அந்த வீட்டு வாசலை தாண்டி அதே இடத்துக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து மறுபடியும் கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அப்படி அந்த இடத்த தாண்டி இவங்க நடந்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த இடத்துலயே இவங்க வந்து ஒரு காட்சி தெரியுதுங்க. அதை உத்து பார்த்துருக்காங்க. அது வேற யாரும் கிடையாது, அந்த வீட்டை நோக்கி ஒரு நபர் வந்து நடந்து வந்துருக்காருங்க. அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவன் இந்த பிரவீனோட பெரியப்பா தாங்க. மறுபடியும் இந்த குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாத்தினார் இல்லையா, மறுபடியும் சேரும் சகதியோட அப்படியே அடிச்சு போட்டு பரண்ட மாதிரி முகத்தில் அப்படியே இருட்டு அடிச்ச மாதிரி இவர் வந்து அதே வீட்டை நோக்கி வந்திருக்காருங்க. என்னடா அதே வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்கான், அப்போ மறுபடியும் என்னடா பண்ணிட்டு இருக்கான், எங்கடா போய் யாரோட சண்டை போட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட கேள்விங்க. ஆனால் அவர் வந்து சம்மணங்கால் போட்டு உட்காந்துருக்காரு. உட்காந்தோடனே இந்த பிரவீனோட அப்பா இருக்காங்க இல்லையா, அவர் வந்து அண்ணே என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த பிரவீனோட பெரியப்பா என்ன பண்றாருன்னா, உன்னால தான்டா எல்லா பிரச்சனையும், நீ தான்டா காரணம் அப்படின்னு சொன்னோடனே உங்களுடைய பிரவீனோட பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கோபம் சட்டுன்னு வந்துருச்சுங்க. என்னுடைய கணவர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாருன்னா பெரிய காரணம் இருக்கும், பால் காய்ச்சிக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு எங்களுடைய குடும்பத்தை வந்து நீங்கள் அசிங்கப்படுத்துறீங்க, இத்தனை வருஷம் பேசாததுக்கு நீங்கள் ஏதோ ஒரு நீங்கள் விஷயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது எனக்கு எதுன்னு தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி தான் என்னுடைய கணவர் வந்து நீங்கள் எதோ ஆள் வச்சு அடிச்சிருப்பீங்க போல, அதனால தான் உடம்பு பூரா ரத்தமாக சட்டையெல்லாம் கிழிஞ்ச மாதிரி இப்படி கொடூரமாக வந்து நிற்கிறாரு, என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சண்டைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இரண்டு குடும்பமும் மாறி மாறி சண்டை போட்டுக்கும் போது ஏகப்பட்ட உறவுக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்களாம் எவ்வளவோ தடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் யாருமே இவங்க பேசுகிறது வந்து கேட்குற மாதிரி இல்லைங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அந்த பிரவீனோட பெரியப்பா இருக்கார் இல்லையா, அவர் உட்கார்ந்துருந்தவர் திடீர்னு ஏன்னு ஒரு சத்தம் போட்டிருக்காருங்க. என்னடா அது திடீர்னு இப்படி சத்தம் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை சண்டையை நிறுத்துறதுக்காக கூட ட்ரை பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவர் கண் அப்படியே ரெண்டு இப்படி பிதுங்கி இப்படி மேலே போயிடுச்சுங்க. அப்படியே முகம் அப்படியே ஏதோ இருள் அடிச்ச மாதிரி யாரோ வேற ஏதோ ஒரு நபரோட வாய்ஸில் வந்து சொல்லிட்டு இருக்காருங்க, பேசாதீங்கடா பேசாதீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. உடனே இதை பார்த்துட்டு இருந்தவர் என்னடாச்சு சுற்றி வேடிக்கை பார்த்துருக்காங்க இல்லையா, என்னப்பா ஆச்சு நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோடனே அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களை எல்லாம் கொல்லாம விட மாட்டேன், உங்க மேலாம் எனக்கு செம கோபம் அப்படின்ட்டு அவர் வந்து ஒரு அஸ்கி வாய்ஸில் வேற ஒரு தோணியில வந்து மிரட்டலாக சொல்லிட்டு இருக்காருங்க. இதை கேட்டுட்டு சுற்றி இருந்த இந்த நபர்களுக்கு வந்து ஒன்றுமே புரியலங்க. என்னடா அது ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த பிரவீனோட அப்பாவை சொன்னேன், இப்போ என்னன்னா எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கான், வேற ஒரு வாய்ஸாகவும் தெரியுது, இது யார் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்பொழுது அந்த கூடியிருக்காங்க இல்லையா, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, அதே ஊருக்காரங்க, அவங்கள ஒருத்தவருக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சுங்க. உடனே என்ன பண்ணுறான்னா, அவங்களுடைய அந்த பெரியப்பா இருக்கார் இல்லையா, அவருடைய மனைவியை வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, இது வந்து உன்னுடைய கணவனே இல்லைம்மா, உன்னுடைய கணவனோட உடம்புல வந்து ஏதோ காத்து கருப்பு அடிச்சிருக்குது, அதோட வேலை தான் அப்படின்ட்டு இருக்காங்கங்க. இதை கேட்ட இந்த பிரவீனோட அப்பாவும் அவங்களுடைய அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, என்னங்க சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்றாங்கங்க. இதை கேட்ட அந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, அது வேற யாரும் கிடையாது, நந்தே ஊர்க்காரன் மாதிரி தான் தெரியுது, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவனோட பேர் வந்து கருப்பனா தான் இருக்கும், நீங்கள் வேணால் பக்கத்தில் கோயிலுக்கு ஏதாவது கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்கங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அம்மன் கோயில்னு ஒரு இடம் இருந்திருக்குங்க. அந்த இடத்துக்கு இவங்க வந்து இந்த நபர் இருக்கார் இல்லையா, பிரவீனோட பெரியப்பா, அவர் கூட்டிகிட்டு அந்த கோயிலுக்கே போகிறாங்கங்க. அப்படி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கோயில் வாசல் முன்னாடி நின்று இருக்கும்பொழுது அவங்களுடைய பெரியப்பா வந்து அந்த கோயிலுக்குள்ள நுழையவே இல்லைங்க. உறவுக்காரங்க வந்து அவரை வந்து கைத்தாங்களா பிடிச்சிட்டு 4-5 பேர் பிடிச்சி உள்ளே இழுக்கிறாங்க. ஆனால் இவர் ஒரு ஸ்டெப் கூட நிற்கிற இடத்த விட்டு நகரவே இல்லைங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, வலுக்கட்டாமல் அவரை குண்டுக்கட்டா பிடிச்சிக்கிட்டு அவர் வந்து கோயிலுக்குள்ளே தூக்கி போட்டுறாங்க. தூக்கி போட்டு அடுத்த நிமிஷமே ஏதோ தூக்கி வீசப்பட்ட மாதிரி அங்கே அங்கே அப்படி வந்து விழுந்துகிட்டே இருக்காங்க. அவரால் கோயில் விட்டு வெளியவும் வர முடியல, கோயில் உள்ளேயும் போக முடியல. அப்படி மாட்டிட்டு முடிச்ச மாதிரி முடிச்சிருக்காருங்க. உடனே அந்த கோயிலோட பூசாரி என்ன பண்ணுறாருன்னா, நான் இங்கே கோயில் இங்கனுக்குள்ள என்ன செய்ய வேணாம், ஏன்னா ஒரு இடம் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வாங்க, நான் வந்து மற்றதெல்லாம் பார்த்துருக்கேன்னு சொன்னதுக்கப்புறம் அவருடைய வீடு ஒரு இடம் இருந்து சொல்லியிருக்காங்க. அந்த வீட்டுக்கு போய் இவர் வந்து ரிச்சுவல் ஸ்டடி பண்ணுற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி ரிச்சுவல் ஸ்டடியில் ஈடுபட்டதுக்கு பிறகு இந்த ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இந்த பெரியப்பா இருக்கார் இல்லையா, பிரவீனோட பெரியப்பா, அவரோட உடம்புல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து அப்படியே இறங்கிருச்சுங்க. இறங்கினதுக்கப்புறம் அந்த ஆன்மா எல்லா விஷயத்தையுமே நடந்ததை பூரா சொல்ல ஆரம்பிக்குதுங்க. அப்படி பிரவீனோட பெரியப்பாவோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 8 வருடங்களுக்கு முன்னாடி நான் இதே ஊரை சேர்ந்தோம்னா என்னோட பேர் கருப்பன் அப்படின்னு இருக்குதுங்க. இதை கேட்ட அந்த உறவுக்காரங்களாம் என்ன பண்றாங்கன்னா அப்படியே திகைச்சு போயிட்டாங்கங்க. ஏன்னா உங்களுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய நபர் அதை தானே சொன்னார், இது கருப்பனா தான் இருக்கும், அவனோட குரல் தான் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த ஆன்மாவும் சொல்லுது அப்படின்னு சொன்னோடனே சுற்றி இருக்கவங்க பூரா அப்படி மிரண்டு போயிட்டாங்கங்க. உடனே இந்த பூசாரி இருக்கார் இல்லையா, சரி மேலே அடுத்து என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன நடந்துச்சு, நீ எப்படி இறந்து போன அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பொதுவாகவே இந்த ரிச்சுவல் ஸ்டடி இந்த மாதிரி ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய நபர்கிட்ட போனாவே அந்த ஆன்மா கிட்ட வந்து கொஞ்சம் மெல்லமாக தாங்க பேசுவாங்க. ரொம்ப சத்தமாலாம் போட்டு அதை போட்டு பயமுறுத்த மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நீ ஏன் இறந்த, நீ ஏன் இந்த உங்களுடைய உடம்புல வந்த, ஆக்குவை பண்ண அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் கேட்டுட்டு அதுக்கு பிறகு அதுக்கு என்ன வேணும் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தாங்க அதை வந்து வெளியே ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி தாங்க இந்த பூசாரியும் அந்த ஆன்மா கிட்ட நீ யாரு, நீ என்ன, உன்னுடைய பூர்வீகம் என்ன அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் கேட்டுட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த ஆன்மாவும் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்குதுங்க. என்னோட பேர் கருப்பன். கிட்டத்தட்ட ஒரு 8 வருடங்களுக்கு முன்னாடி நான் வந்து இதே கிராமத்தை தான் சேர்ந்தவன். நான் மாடுகள் நிறைய வச்சிருக்கிறதுனால மாடு மேய்ச்சல் வந்து அடிக்கடி ஈடுபடுவேன். அதனால அதே நேரத்தில் இந்த இடத்துல வந்து நான் மாடு மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, சரியான மழை. அப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கும்பொழுது நான் என்ன பண்ணிட்டேன்னா தப்பு பண்ணிட்டேன், தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். பக்கத்தில் ஒரு பச்சை மரத்து பக்கத்தில் போய் நான் நின்றுட்டேன். அப்படி நின்றுட்டு இருந்த அடுத்த நிமிஷம் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு ஏதோ ஒரு இடி விழுந்த மாதிரி தெரிஞ்சுச்சு. வேற எதுவுமே எனக்கு புரியல. அடுத்த நிமிஷமே அதே இடத்துல வந்து அப்படி கீழே வந்து இப்படி சுருண்டு விழுந்துட்டேன். உடனே நான் துள்ள துடிச்சு போயிட்டேன். எப்படி நான் செத்து போயிருவோமோ, என் குழந்தைகளை பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப பரிதவிச்சு போயிட்டேன். அப்படி துடிச்சிட்டு இருக்கும்பொழுது சுற்றி முற்றி இந்த நிறைய நபர்கள் வந்து அங்கனக்குள்ளே நின்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு எவ்வளவோ என்னால் கண்ணால் அப்படி நான் வந்து கதறிக்கிட்டே அவங்கள்ட்ட வந்து கெஞ்சிட்டேன். ஆனால் யாருமே அந்த இடத்துல வந்து என்னை வந்து நெருங்கியே பார்க்கல. அதே நிமிஷத்தில் வந்து என்னால் அதுக்கு மாரி என்னோட உயிரை வந்து பிடிச்சி வைக்க முடியல. துள்ள துடிச்சு அதே இடத்துலையுமே நான் வந்து இறந்தே போயிட்டேன். நான் இறந்து போன நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு வந்து நான் இந்த இடத்துல வந்து நான் வந்து நின்றுட்டு இருக்கேன். யாராவது வந்துட்டாங்கன்னா ஒருவேளை இடி இடிச்சு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அவங்கள வந்து போகாதீங்க போகாதீங்க அப்படின்ற மாதிரி நான் தடுப்பேன். அதையும் தாண்டி என்னை மீறி வந்து என்னை கோவப்படுத்திட்டு யாராவது அந்த நபர் எங்களுக்குள்ளே தாண்டி வந்தாங்கன்னா அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று அவங்கள கொண்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்கள பொசஸ் பண்ண ட்ரை பண்ணுவேன். அதனால தான் அதே மாதிரி அன்னைக்கு இவங்க 2 பேரும் வந்துட்டு இருந்தாங்க. இவங்களை எவ்வளவோ வராதீங்கன்னு ட்ரை பண்ணேன். அன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நான் எவ்வளவோ சொல்லி இவங்க 2 பேருமே கேட்கவே இல்லை. அதனால தான் உங்களை கொல்ல ட்ரை பண்ணேன் அப்படின்ட்டு இருக்குங்க அந்த ஆன்மா. இதை கேட்டால் அந்த பூசாரி இருக்கார் இல்லையா, உடனே நடந்த எல்லா விஷயத்தையுமே கேட்டு முடிச்சுட்டு, சரி இனிமேல் அவங்கள தொந்தரவு பண்ணாத, என்ன இருந்தாலுமே வந்து அது வயசு பையன், ஒரு வயசான ஒரு நபர் தான், அவங்க மேலே வந்து நீ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது, ஒழுங்கா இந்த உடம்பை விட்டு நீ போயிரு அப்படின்னு இருக்காருங்க. இதை கேட்டால் அந்த கருப்பன் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் என்னால் போக முடியாது, என் வாழ்க்கையில் நான் எவ்வளவோ வந்து இழந்து போயிட்டேன், எவ்வளவோ ஆசையோடு நான் இருந்தேன், என்னோட பிள்ளைகள் என்னுடைய மனைவி அப்படின்ற மாதிரி நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ வந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு. என்னோட மனைவி இந்த ஊரில் நான் இருக்காளான்னு எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் என்னோட மனைவி இந்த ஊரில் இருக்கிற மாதிரி தெரியல. என் மனைவி என் குழந்தையும் இந்த ஊர்லேயே இல்லை. அவங்கள நான் பார்க்குற வரைக்கும் உன்னோட உடம்புல விட்டு நான் போக மாட்டேன். எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை பூரா இவனோட உடம்புல இருந்தால் நான் வாழ போகிறேன். என்னையும் இவனையும் நீங்கள் பிரிக்க ட்ரை பண்ணாதீங்க. அப்படி ட்ரை பண்ணீங்கன்னா நான் அவனை போகும்பொழுதே இவனை வந்து நான் கொன்னுட்டு தான் போவேன் அப்படின்ட்டு இந்த ஆன்மா வந்து அப்படி சொல்லியிருக்குங்க. இதை கேட்ட அந்த பூசாரி என்ன பண்ணியிருக்காருன்னா, அதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது, நீ செய்யறத எல்லாத்தையுமே நாங்கள் வேடிக்கை பார்த்துருக்க முடியாது, நீ ஒழுங்கா அந்த இடத்த விட்டு போயிரு, இல்லைன்னா இதே இடத்துலயே வந்து உன்னை வந்து நான் அழிச்சிருவேன் அப்படின்ட்டு இருக்காருங்க. உடனே அந்த ஆன்மா வந்து சிரிச்சுக்கிட்டே ஆங்காரமாக ஒரு விஷயத்த சொல்லுதுங்க. அப்படி என்ன சொல்லுதுன்னா, நீ என்னை அழிக்கிறதுக்கு முன்னாடி நான் இவனை அழிச்சிட்டு தான் போவேன், நீ வேணா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கழுத்தை வந்து அப்படியே அவரோட கையிலேயே வந்து கருப்பன் இருக்கார் இல்லையா, அந்த ஆன்மா வந்து உங்களுடைய பெரியவனோட பெரியப்பாவோட கழுத்தை அவரே நெரிக்கிற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. உடனே இந்த கோவப்பட்ட பூசாரி என்ன பண்றாருன்னா, கையில் இருக்கக்கூடிய விபூதி எடுத்து அவருடைய முகத்திலே போட்டாருங்க.
முகத்தில் போட்டதுக்கப்புறம் விளக்கமாத்த அடித்து ஒரு ஓங்கி ஒரு அடி அடிச்சுட்டு அவருடைய உச்சி முடி இருக்கு இல்லையா, அதை பிடிச்சி ஒரு முடிச்சு மாதிரி போட்டுறாங்க. அந்த உடம்பை விட்டு போகக்கூடாது அப்படின்றதுனால உடனே அவங்களோட உறவுக்காரங்களை பூரா பக்கத்தில் கூப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆன்மா இந்த உடம்பை விட்டு சாதாரணமாக போகிற மாதிரி தெரியல, அதனால ஏதாவது ஒரு உயிர் பலி கொடுத்தாதான் அந்த ஆன்மா வந்து இந்த உடம்பை விட்டு விரட்ட முடியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு டைம் குடிச்சிருக்காருங்க. அந்த டயத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நடுராத்திரியில் வந்து ஒரு கருப்பு சேவலை வந்து ஒரு இறந்துருக்கக்கூடிய அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து கழுத்தறுத்து போட்டு ஒரு இது மாதிரி கொடுத்துட்டோம்னா அந்த ஆன்மா அவரோட உடம்பை விட்டுட்டு போயிடும், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது அப்படின்றாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதே இரவுங்க, அன்றைய நள்ளிரவே இவங்க போயிட்டு அந்த இறந்து போனார் இல்லையா கருப்பன், அதே இடத்துக்கே போயிட்டு அதே மாதிரி அந்த கருப்பு சேவலை வந்து அறுத்து அந்த இடத்துல வந்து பலி கொடுத்து ஒரு சில பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிருக்காங்கங்க. அப்படி முடிச்சதுக்கு பிறகுதாங்க இந்த அவருடைய இந்த பிரவீனோட பெரியப்பா இருக்காரு இல்லையா, அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த ஆன்மா வந்து வெளியே இருக்குங்க. அதுக்கு பிறகு இவருடைய பெரியப்பா வந்து இயல்பான நிலைக்கு வந்து ஒரு 2 நாள் கழிச்சு தாங்க வந்திருக்காரு. ஆல்ரெடி அந்த உடம்புலேயே அந்த ஆன்மா இருக்குன்றனால அவருடைய உடம்பு வந்து ரொம்ப பெயினாக இருந்திருக்கும் போலங்க, காய்ச்சலாக இருந்திருக்கும் போல. இந்த புதுமனை புகுவிழா நடத்தக்கூடிய அதே வீட்டிலேயே இருந்துட்டு ஒரு 2 நாள் கழிச்சு அவருக்கு வந்து உடம்பு சரியா இருக்குங்க. அதுக்கு பிறகு அந்த பெரியப்பா மற்றும் அவங்களோட பெரியம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பிரவீனோட அப்பா அம்மா கிட்ட அப்படி காலையிலே விழுந்து மன்னிப்பு கேட்டாங்கங்க. எங்களை மன்னிச்சிருங்க, இன்னைக்கு வந்து நீங்கள் இல்லை அப்படின்னா நாங்கள் வந்து இல்லை, உங்களை வந்து எவ்வளோ தடவை வந்து நாங்கள் கஷ்டப்படுத்தியிருப்போம், ஆனால் நீங்களுமே வந்து உழைச்ச கஷ்டப்பட்டு இந்த ஒரு வீட்டை கட்டியிருக்கீங்க, நீங்கள் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய விழாவில் நாங்கள் தேவையில்லாமல் இப்படி வந்து உங்களுக்கு பெரிய சிரமத்தை ஏற்படுத்திட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்கங்க. இதை கேட்ட பிரவீனோட அப்பாவும் அம்மாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, அண்ணி நீங்கள் தான் எங்களை தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, நாங்கள் சின்ன வயசுலேருந்து நான் உங்களை வந்து ஒரு அம்மாவாக தான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு அம்மா பாசம் அப்பா பாசம் தான் கிடைக்கல, அதனால் உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே தான் அம்மா அப்பா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன், நீங்கள் தான் எங்களை வந்து பிரிஞ்சு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு அழுகுறாங்கங்க. இதை கேட்டுட்டு இவங்க 2 பேருமே மனம் திருந்திட்டாங்க போலங்க. உடனே வந்து கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இனிமேல் நம்மளோட சொந்தம் வந்து முட்டு போகிறதில்ல, அந்த ஆன்மா வந்தது தவறான வழியாக இருந்தாலுமே அந்த ஆன்மா செய்யக்கூடிய அந்த செயலில் வந்து இப்போ வந்து இவங்க 2 குடும்பத்தை ஒன்று சேர்த்துருச்சுன்னு தாங்க சொல்லணும். உடனே அவங்களுடைய பெரியப்பா என்ன பண்ணுறாருன்னா, இனிமேல் அந்த குடின்ற கெட்ட விஷயத்துக்கே நான் போக மாட்டேன், குடி போதையே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சத்திய வாக்காக கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு இப்போ வரைக்குமே உங்களுடைய அந்த ஆன்மாவால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஆனால் அந்த amanushyam நடந்த அந்த இடத்துல வந்து இப்போ வரைக்குமே யாராவது ஒரு நபர் போனாங்கன்னா, அந்த இடத்துல அமாவாசை நேரத்தில் போனாங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கும், ஏதாவது ஒரு அழுகுரல் சத்தம் கேட்கும். மழை அதிகமாக பெஞ்சிச்சுன்னா அந்த பக்கத்தில் வந்து யாருமே போக மாட்டாங்களாங்க. ஒரு பயத்திலே வந்து அந்த இடத்துக்கே போகாமல் ஒரு அமானுஷ்யமான ஒரு இடமா தான் இருக்குதுன்னு சொல்லி இப்படி நடக்கக்கூடிய எல்லா விஷயமுமே கொஞ்சம் கூட மாறாமல் மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பிச்சு முடிச்சிருக்காருங்க அந்த பிரவீன்றவர். இந்த மின்னஞ்சல் அனுப்பிய பிரவீனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கலாங்க. மீண்டும் இது போன்ற தரமான த்ரில்லான சுவாரஸ்யமான நிகழ்வுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை அப்சர்.